ரெண்டு வகையான டிஷ்ஷான்னு பார்க்குறீங்களா? இல்லைங்க, ஒரே வகை டிஷ் தாங்க. Hello friends, welcome to 3SL channel. இன்றைக்கி பாவக்காய் எறா தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு பாவக்காய், தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு எடுத்தாச்சு. முதல்லையே வந்து பிரானை நல்லா கழுவி எல்லாம் அலசி எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ நம்ம இந்த பிரானை வந்து மேக்னேட் பண்ணிக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் வந்து அரிசி தூள், ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் தூள், ஒரு 1/4 ஸ்பூன் வந்து உப்பு தூள் போட்டு மஞ்சள் தூள் போட்டு அது நல்லா வந்து பசைஞ்சு நாம் எடுத்து வச்சுக்க போகிறோம். பாருங்க, பாவக்காய் கட் பண்ணியாச்சு, வெங்காயமும் கட் பண்ணியாச்சு, தக்காளி வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு வாணலியில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருந்தீங்களா எறாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இது பண்ண, அரிசி மாவு போட்டதுனால கொஞ்சம் ஒட்டும், கொஞ்சம் ஒட்டாத அளவுக்கு கொஞ்சம் வந்து வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டுக்கலாம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டு நல்லா வதக்கி கொஞ்சம் டீப் ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு எடுத்தாச்சு. இது பாருங்கள், நல்லா வதங்கி வந்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அதே வாணலியில் நம்ம பாவக்காய் பொடியாக கட் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அதையும் வந்து போட்டு வதக்கிக்கலாம். நான் ஆல்ரெடி பாவக்காய் பொரியல் பண்ணதை போட்டிருக்கேன். நான் எப்போவுமே வந்து பாவக்காவை வந்து கொஞ்சோண்டு நெய் ஊற்றி வதக்கி எடுத்து தான் போட்டுப்பேன். இப்போது அந்த பிரான் வறுத்த எண்ணெயிலே கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு நல்லா பாவக்காவை வதக்கி எடுத்துக்க போகிறோம். அது ஒரு பக்கம் வதங்கட்டோங்க. அதுக்குள்ளே நம்ம ஒரு வாணலியில் ஒரே ஒரு ஸ்பூன் போதும். ஏன்னா நம்ம எறாலையும் பாவக்காவிலும் எண்ணெய் ஊற்றிருக்கனால எண்ணெய் அதே பிரிஞ்சு வரும். ஒரு ஸ்பூன் எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, சீரகம், அது பொரிஞ்ச உடனே சீரகம் போட்டு தாளிச்சிட்ட உடனே கருவேப்பிலை, அது பொரிஞ்ச உடனே கருவேப்பிலையும் போட்டுட்டு வெங்காயமும் போட்டு நல்லா அது வதங்கட்டோங்க. இந்த பக்கம் இதுவும் வதங்கட்டும், நம்ம அதையும் பார்த்துக்கலாம். ரெண்டு பக்கமும் கொஞ்சம் வெந்து வர வந்து ஈஸியாக இருக்குன்றதுனால ரெண்டு வாணலியில் வச்சு செய்கிறேன். இப்போ பாவக்காவும் ஒரு பக்கம் நல்லா வதங்கிட்டு இருக்குது. அதுவும் வந்து நம்ம கொஞ்சம் லைட்டாக அந்த எண்ணெயில் வதக்கிறதுனால முருவலாக வரும். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போட்டாச்சு. அதுவும் நல்லா வதங்கி வரணும். பச்சை வாசனை வந்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா இப்போ தக்காளி, இதை ஊற்றிக்கலாம். இதையும் நல்லா வதங்க விட்டுடலாம். மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் போட்டாச்சு. மிளகாய் தூள் இதுக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு 2 ஸ்பூன் அளவு மிளகாய் தூள் போட்டாச்சுங்க. இது நல்லா கொஞ்சம் வதங்கிட்டு இந்த ஜாரில் இருக்கிற அலசின தண்ணியை லைட்டாக ஊற்றி கொஞ்சம் இது இந்த பதத்துக்கு வரத்துக்காக அலசி ஊற்றிக்க வேண்டியது தாங்க. இப்போ அது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். நம்ம அது வந்து ஓரளவுக்கு திரண்டு வந்துடுச்சு. நம்ம உப்பு முதல்ல போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் ஒரு 1/2 ஸ்பூன் கிட்ட உப்பு போதும். ஏன்னா அதில் 1/4 ஸ்பூன் இப்போ இதில் பாவக்காயில் வந்து ஸ்பூன் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் ஒரு 3/4 ஸ்பூன் வந்து உப்பு போதுங்க. அப்புறமா நல்லா அது வதங்கி சுழண்டு வந்த உடனே பாவக்காவையும் போட்டு நல்லா அது கலந்து மசாலா கலந்து வர அளவுக்கு பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து இது நல்லா எண்ணெயிலே ஃப்ரை ஆகிட்டதுனால இது வந்து ரொம்ப வேகணும்னு இல்லை. இதை வந்து இப்போது கொஞ்சம் மூடி வச்சு இது பண்ணிக்கலாம். ஏன்னா பாவக்காவிலையும் நிறைய எண்ணெய் வரும், இறாலையும் நிறைய எண்ணெய் வரும். ரெண்டும் சேர்ந்து கொதிக்கும் போது கசப்பு தன்மை அதிகமாக ஏறிடும். அதனால் இது தனித்தனியாக வதக்கி போட்டுக்கணும்னா அந்த கசப்பு தன்மை தெரியாது. பாவக்காவை நல்லா வதங்கி சுழண்டு வந்த உடனே நம்ம வதக்கி வச்ச இறாவையும் போட்டாச்சு. பாருங்கள், தண்ணி எண்ணெயில் தண்ணியோடு சேர்ந்து எப்படி மிதக்குது பாருங்கள். அந்த எண்ணெயை கொஞ்சம் நம்ம இருத்துட்டு நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி ரொம்ப எண்ணெய் இருக்குது. இது நல்லா சுழண்டு வர வரையும் நம்ம வதக்கி விட்டுட்டு இதையும் கொஞ்ச நேரம் மூடி போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். கடைசியில் சோம்பு தூள் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கினேன்னா அந்த வாசனை வர சூப்பராக இருக்கும். நம்ம இது கொஞ்சம் சேர்ந்து வர அளவுக்கு மூடி வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. கொத்தமல்லி கட் பண்ணி போட்டால் எறா பாவக்காய் தொக்கு ரெடிங்க. இது சாப்பிட சூப்பராக இருக்கும். இது என் ஃப்ரெண்டு செஞ்சு கொடுத்தது, எங்கள் நாக்கில் இந்த டேஸ்ட் ஒட்டிக்கிச்சு. அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லது பாவக்காய் சாப்பிட்ணும். நம்ம தேவையாக இருந்தால் கொஞ்சம் வெல்லமும் சேர்த்துக்கலாம். இது எறா போடுறதுனால கொஞ்சம் தித்திப்பாக இருக்குன்றதுனால நான் வெல்லம் சேர்த்தல. நீங்கள் வேணும்னா அந்த கசப்பு தன்மை கொஞ்சம் லைட்டாக குறையணுன்னா வெல்லம் போட்டுக்கலாம். எறாவுக்கு எறாவும் ஆச்சு, பாவக்காவுக்கு பாவக்காவும் ஆச்சு. இந்த டிஷ் எப்படி இருக்குன்னுட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.